அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு ஆல போரான் சுக்கரன் உலகம் முழுவதுமே என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து உச்சம் பெற்று மூன்றாம் இடமான தைரிய ஸ்தானத்தில் பலம் வரப்போகிறாருங்க எனவே இனி எல்லாமே சுக்கரன் வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை மகர ராசிக்காரர்களுக்கு தருவதற்கான யோகம் மிகவும் சிறப்பாக உருவாகி உள்ளது என்பதை சுக்ரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரக வும் ராசிக்கு நட்பு கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார் சனியின் பார்வையிலும் நட்பு கிரகமாக இருக்கிறார் சுக்ரனின் பார்வையிலும் சனி நட்பு கிரகமாக இருக்கிறார் எனவே ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கரன் உச்சம் பெறுவது மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இதுவரை தனஸ்தானத்தில் வீற்றிருந்த சுக்கரன் ஏப்ரல் ஒன்று முதல் தைரியஸ்தானம் சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் மிகவும் வலுவாக சூரியன் புதன் மற்றும் ராகுவோடு இணைந்து உச்சம் பெறுகிற அரங்க நான்கு உலகநிலைகள் மூன்றாம் இடத்தில் இணைந்து உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மகர ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து உச்சம் பெறுகிறாருங்க சுக்ரன் உச்ச ராசியான குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனராசியில் உச்சம் பெறுவதால் கால போரான் சுக்கரன் உலகம் எல்லாமே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி எல்லா விஷயங்களும் நிகழ்வுகளும் சுக்கரன் வழியில்தான் பிரம்மாண்டமும் சௌகரியமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வழியாக அமைவதற்கான வாய்ப்பு பல்வேறு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்ரன் நவக்கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் சுக்ரன் மட்டும்தான் ஏனென்றால் மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் என்றால் மனித வாழ்வுல சுக்ர மகாதிசை நடைபெறும் போது செல்வ செழிப்பு அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பவர் நிச்சயமாக நவகிரகங்களிலே சுக்கரன் மட்டும்தான் குரு கூட நேர்மையான வழியில் நிதானமாக படிப்படியாக முன்னேற்றத்தை கொடுப்பார் ஆனால் திடீர் என செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி நிச்சயமாக சுபகிரகமாக உள்ள சுக்ரன் கொடுப்பாருங்க அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக உச்சம் பெறுவது நிச்சயமாக அனைவருக்குமே அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வாக பார்க்க பொதுவாக சுக்கரன் மூன்று ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று ஒரு மந்தமான பலனை கொடுத்தாலும் கூட தற்போது உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து இடங்களிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அதிலும் குறிப்பாக ரெண்டு நாலு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சியை நிறைந்து கொடுக்க போகிறார் சுக்கரன் என்றால் சுக்கரன் அந்த இடத்தில் நான்கு கிரக நிலைகளுடன் இணைந்து சென்ற இருக்க போகிறாருங்க அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடனும் புதனுடனும் இணைகிறார் ஆனால் அதே சமயம் சுக்ரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியனுடனும் இணைந்து ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார் எனவே மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குவார் அது மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய நன்மை மிகவும் அபரிவிதமாக மாறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்றால் சுக்ரன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக அமரும்போது செல்வ செழிப்பு சிற்றின்பம் இல்லற சுகம் ஆடம்பர வாழ்க்கை சதி வாய்ப்பு சௌகரியமான சூழ்நிலை காதல் திருமணம் திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான தருணங்கள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் நிச்சயமாக அவகிரகங்களிலே சுக்கரன் மட்டும்தான் ஒரு கிரகத்துடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பும் இவரிடம் உண்டு இதிலும் குறிப்பாக சுக்கரன் சந்திரனுடன் இணைந்து சஞ்சரித்தால் நிச்சயமாக பண வரவு வரக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரவும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் இணையும் போது பணவரவு அதிகரிப்பது மட்டுமல்லாது அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கும் சுக்கரனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருந்தாலும் சந்திரனின் பார்வையில் சுக்ரன் நட்பு கிரகமாக கிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவேதான் பல்வேறு விதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு செவ்வாயுடன் இணையும் போது சுக்ர மங்கள யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுப்பார் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும் புதனோடு இணையும் போது புத யோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாருங்க சூரியனுடன் இணைந்திருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பல அலைச்சல்களை குறைத்து ஆரிய வெற்றியை நிறைந்து கொடுக்க கூடிய வலுவான அமைப்பிலும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றத்தை சந்தித்தாலும் கூட அவை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார் தங்களுடைய வழி தனி தனிவழி வழி என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பாரு உதாரணமாக ஒரு கிராமத்தில் ஒரு நபர் தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படி விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நபரின் கிராம பகுதிகளில் அதிகமாக விளையக்கூடிய பொருளாக வெங்காயம் பார்க்கப்படுகிறது காரணமாக அந்த சுற்று வட்டாரம் முழுவதுமே வெங்காயத்தின் விளைச்சல் அமோகமாக இருக்கிறது எனவே அவர்கள் எதிர்பார்த்த அந்த விலையானது சரியான முறையில் அவர்களுக்கு கிடைக்கவில்லை மிகவும் குறைந்த விலையில் கொள்முதல் செய்யப்படுவதை உணர்ந்த அந்த நபர் நானே வணிகம் செய்ய போகிறேன் என்ற முடிவை எடுக்கிறார் அதன்படி சுற்று வட்டாரத்தில் விளைந்த வெங்காயங்கள் அனைத்தையும் சேகரித்து வெளிநாட்டிற்கு சென்று அவற்றை விற்கும் போது மிகப்பெரிய அளவில் கிடைக்கும் என்று ஒரு உறுதியான மனநிலையுடன் வணிகத்தை மேற்கொள்வதற்கான கப்பல் பயணம் மேற்கொள்கிறாருங்க கப்பலில் பல டன்கள் அளவு கொண்ட வெங்காயத்தை கொண்டு அருகாமையில் உள்ள அண்டை நாடுக்கு சென்று அங்கு வணிகம் செய்ய வேண்டும் என்ற முயற்சியில் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது சென்று கொண்டிருந்த கப்பலானது திடீரென ஒரு பனிப்பாறையில் மோதி அங்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு தீவில் நுழைந்து விடுகிறது தீவில் அந்த கப்பலானது மாட்டிக்கொள்கிறது அந்த நபர் அந்த தீவுக்குள் இறங்கி செல்கிறார் இறங்கி சென்றால் அந்த தீவு முழுவதுமே அங்கும் ஜொலிப்பது போன்ற மலை போன்று காட்சி அளிக்கக்கூடிய ஒரு தீவாக பார்க்கப்படுகிறது செய்யலாம் என்று முயற்சி செய்து அந்த நாட்டிற்குள் நுழைகிறார் அந்த தீவிற்குள் நுழைந்த அந்த நபர் இங்கு இருக்கக்கூடிய ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவிப்பதை கேள்விப்படுகிறார் என்ன போட்டி என்றால் யார் மிகவும் சுவையான உணவை அமைத்து தருகிறார்களோ அவர்களுக்கு மிகுந்த பரிசுகளையும் வழங்க போகிறேன் அவர்கள் கேட்கக்கூடிய நிச்சயமாக கொடுப்பேன் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறார் கலந்து கொள்வதற்காக கொண்டு வந்திருந்த வெங்காயத்தை எடுத்துக்கொண்டு அங்கு போய் அந்த வெங்காயத்தை வைத்தும் சில சமையல் பொருட்களை வைத்தும் சுவையான உணவை செய்து கொடுக்கிறாருங்க இந்த தீவில் அதுவரை அதுபோன்று சுவையான உணவை யாரும் சமைத்திருக்க மாட்டார்கள் ஏனென்றால் கடலின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய அந்த தீவில் வெங்காயம் விளைவதற்கான சாத்தியமே இல்லை எனவே அந்த நபர் சமைத்த அந்த உணவை அரசருக்கு பரிமாறுகிறார் பலர் பரிமாறினாலும் இவர் வெங்காயத்தை வைத்து செய்த உணவானது மிகவும் அருமையாக உள்ளது என்று அரசர் அறிவிக்கிறார் மற்றவர்களை விட இவரின் உணவு தொலை உள்ளது இவர்தான் வெற்றியாளர் என்று பல பேர் கலந்து கொண்ட அந்த போட்டியில் வெற்றி பெற்றதாக அரசன் அறிவிக்கிறாருங்க அரசன் அறிவித்தது மட்டுமல்லாது இவ்வளவு சுவையான உணவை என்னுடைய வாழ்நாளில் நான் இதுவரை ருசித்ததே இல்லை உனக்கு என்ன வேண்டும் என்று கேள் இதை நான் அப்படியே கொடுக்கிறேன் என்று சொல்ல என்னிடம் இந்த சுவை தரக்கூடிய உணவு பொருளானது உள்ளது அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதற்கு நிகரான எடை உள்ள உங்கள் நாட்டில் விலை உயர்ந்த பொருள் நீங்கள் விரும்பக்கூடிய பொருளை எனக்கு சமமான எடையில் பரிசு தாருங்கள் என்று கேட்க அரசர் சரி என்று சொல்லி தொள்ளாயிரம் டன்கள் எடை உள்ள வெங்காயத்திற்கு நிகராக அந்த தங்க அந்த தீவில் உள்ள தங்கத்தை எடை போட்டு பலாயிரம் டன்கள் எடை அந்த தங்கத்தை கொடுக்கிறாருங்க அரசன் இதை பெற்றுக்கொண்ட அந்த நபர் தங்கத்தை மீண்டும் தன்னுடைய தாயகத்துக்கு திரும்பி மிக பெரிய அளவுல செல்வ செழிப்பு நிறைந்த உச்சத்தை தொட்ட செல்வந்தராக மாறுகிறார் இதுதான் சுக்கிரனின் வழி என்று சொல்லப்படுகிறது ஆனால் அதே சமயம் இந்த செல்வந்தருக்கு எப்படி இவ்வளவு செல்வம் வந்தது என்ற விஷயத்தை மற்றொரு நபர் கேள்விப்படுகிறார் உடனே இதே போன்று நாமும் தங்கத்தை பெற வேண்டும் என்று இந்த நபர் நம்மளுடைய பகுதியில் வெங்காயத்தை செல்வதை விட பூண்டை எடுத்து செல்லலாம் சுவை இன்னும் அதிகமாக இருக்கும் என்று கப்பலில் நிறைய பூண்டுகளை எடுத்து அதே தீவிற்கு செல்கிறார் அரசருக்கு நான் ஒரு சிறப்பு விருந்து அளிக்கிறேன் என்று தாமாகவே சென்று பூண்டை வைத்து சமைத்து விருந்து ஒன்று அழைக்கிறாருங்க அந்த விருந்தை உண்ட அரசன் இந்த உணவு மிகவும் அருமையாக உள்ளது உனக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேள் என்று அரசன் சொல்ல அந்த நபர் தங்களுடைய நாட்டில் விலை உயர்ந்த பொருள் எதை அதிகமாக விரும்புகிறீர்களோ அதை என்னுடைய இந்த பூண்டின் எடைக்கு நிகராக கொடுத்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்கிறான் உடனடியாக அந்த அரசன் இந்த பூண்டிற்கு நிகராக அவர் விரும்பக்கூடிய வெங்காயத்தை எடை போட்டு கொடுக்கிறாருங்க என்றால் நீங்கள் விலை விதிபெற்ற நீங்கள் விரும்பக்கூடிய பொருளை வேண்டும் என்று அந்த நபர் கேட்கும் போது இந்த அரசனுடைய விருப்பமாக இருப்பது அந்த வெங்காயமாக தான் இருக்கிறது எனவே பூண்டிற்கு நிகரான எடையுள்ள வெங்காயத்தை அந்த நபரிடம் கொடுத்து அனுப்புகிறாருங்க இதனால் பூண்டு எடுத்து சென்ற அந்த நபர் மனமுடைந்து துவைந்து போகிறார் இதுபோன்றுதான் நம்ம வாழ்க்கையில் சில நேரங்களில் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தும் அதை தவற விட்டு விடுகிறோம் ஏனென்றால் இந்த தீவில் நிச்சயமாக தங்க மலை குவிந்து உள்ளது அதற்கு இரண்டாவதாக எடுத்து சென்ற நபர் நேரடியாகவே சொல்லியிருக்கலாம் இந்த உணவு பொருட்களுக்கு பதிலாக தங்கத்தை எனக்கு தாருங்கள் என்று சொல்லியிருந்தால் நிச்சயமாக மிக பெரிய செல்வந்தராக மாறியிருக்க முடியும் ஆனால் அரசன் விரும்பக்கூடிய பொருள் என்று சொன்னதால் இங்கு தங்கத்தை விட அரசனுக்கு வெங்காயம் விலை உயர்ந்ததாக பார்க்க படுகிறது இதன் காரணமாகத்தான் இனி சுக்கரவழி என்று சொல்லக்கூடிய வகையில் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையுமே முதல் நபர் எப்படி பரிசை சாமர்த்தியமாக பெற்றாரோ அதே செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கர வழியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார் இதை சரியாக உணர்ந்து கொண்டு தங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு வழிவகை செய்தால் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது ஏனென்றால் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மிக பெரிய அளவுல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது இப்படி சுக்கரனுடைய அமைப்பு இருக்க குடும்பம் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் என அனைத்து விதமான பணிகளிலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும் போது மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கரன் பஞ்சமாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிகவும் வலுவாக தைரியஸ்தானம் சகாயஸ்தானம் வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் நுழைந்து உச்சம் பெற்று சஞ்சரிப்பது மிக பெரிய அளவுல அனைத்து விதமான பணிகளிலும் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதத்தை விலக்கி மன நிறைவையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார் மட்டுமல்லாது சப்தம பார்வையை ஒன்பதாம் இடமான செலுத்துகிறாருங்க அனைத்து விதமான பணிகளிலும் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் அவரது சப்தம பார்வை உறுதிப்படுத்துகிறது எனவே குடும்ப வருமானம் உயரும் எந்த பணியை மேற்கொண்டாலும் அழகாகவும் நேர்த்தியாகவும் மேற்கொள்வதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு அகத்தோற்றம் மட்டுமல்ல புறத்தோற்றத்திலும் அழகு கம்பீரமும் வெளிப்படக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணத்தில் ஏற்படுகிறது முக பொழிவுடன் அனைத்து விதமான பணிகளை இன்முகத்துடன் செய்வதால் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு ஆன்மீக பயணம் சுற்றுலாக்கள் மேற்கொள்வதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக உள்ளது தடைபட்ட காரியங்கள் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றத்தையும் மன நிம்மதியையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு அமையப் போகிறது குடும்பத்தில் மூத்தவர்களின் உறவு முறை மிக சிறப்பாக அமையும் ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் விலகுவதால் சுறுசுறுப்பாக அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக கையாள முடியும் சுப நிகழ்வுகள் நற்காரியங்கள் போன்றவற்றை மிகுந்த ஆர்வத்துடன் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு புதிதாக வீட்டிற்கு தேவையான வசதிகளை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாது சௌகரியங்களையும் அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு ஆடம்பர விலை உயர்ந்த பொருட்களை மகர ராசிக்காரர்கள் வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது இந்த தருணம் உத்தியோக ரீதியாக உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தருகிறது என்பதில் நிச்சயமாக சந்தேகமே இல்லை நீங்கள் செய்யக்கூடிய சிறு காரியங்களில் கூட மிக பெரிய அளவில் முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது உத்தியோகம் சார்ந்த பணிகள் நிர்வாகத்தினர் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக அமைவதால் உத்தியோக சௌகரியம் நிச்சயமாக உண்டு தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய முதலீடுகளையும் பல வளர்ச்சியும் பெறுவதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது தனித்து செயல்பட்டாலோ அல்லது கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலோ நீங்கள் நினைக்கிறபடி லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கரன் உறுதிப்படுத்துகிறார் இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு தான் பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான கடைகள் தாமதங்கள் விலகுவதால் தொழில்துறையில் உச்சபட்ச வளர்ச்சி உண்டு கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிகவும் வலுவாக உச்சம் பெறுவது கலைத்துறை ரீதியான பணி உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிக அளவு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறுவதற்கான யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க எனவே பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தகர்த்தறியப்பட்டு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் கலைத்துறை ரீதியான பணிகளில் உண்டு ஆடம்பரமும் சௌகரிப்பும் சௌகரியமான ஒரு சூழ்நிலையும் மிகவும் அபரிவிதமாக கலைத்துறை ரீதியான பணிகளில் சிறப்பாக கிடைக்கும் யோகம் உண்டு என்பதை தற்கான உறுதி அரசியல் சார்ந்த பணிகளிலும் அலைச்சல் அதிகரித்தாலும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிப்பதால் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வெற்றி இனிமையாக வந்து சேர்வதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சுக்கரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் கல்வியிலும் சிறந்த முன்னேற்றம் உண்டு புத சுக்கர யோகம் வலுவாக கிடைப்பதோடு மட்டும் மட்டுமல்லாது புத ஆதித்ய யோகமும் நிறைந்திருப்பதால் கல்வியில் சிறந்த முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் நிச்சயமாக உண்டு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் நவீன விவசாய இயந்திரங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு பல தடைகளை தகர்த்தறிந்து நல்ல முன்னேற்றத்தை மிக வலுவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சுகஸ்தானத்தில் குருவும் சஞ்சரிப்பது பெண்மணிகளுக்கு சௌகரியங்களை குடும்பம் தொழில் உத்தியோகம் என அனைத்திலும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக பார்க்கப்படுகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு